நம்மை அழிக்கும் சுபாவங்கள் தற்பெருமை பாகம் 1. தன்னை பற்றியும் தம் குடும்பத்தை பற்றியும் பெருமையாக பேசுவது. தற்பெருமை கொள்ளும் நபர் ஒரு கூட்டத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தால் தானோ தம் குடும்பத்தில் ஒருவரோ அந்த விஷயத்தை சிறப்பாகச் செய்வார்கள் என்று சொல்லி மெல்ல நுழைந்து பிரதானமாக அவர்களை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருப்பார். கூட்டத்துக்கு வந்தவர்கள் எதற்கு வந்தோம் என மறந்து இவர் பேசும் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். எந்த விஷயம் என்றாலும் தான் அதை மிகவும் சிறப்பாக செய்வதாக பெருமை அடித்துக் கொள்வது இவர்களது முக்கிய நோக்கம். தற்பெருமை உள்ளவர்களுக்கு பொய்த்தானாக ஆறு போல் தங்கு தடையின்றி ஓடி வரும். அவர்களால் பொய் சொல்லாமல் இருக்க முடியாது. காலை முதல் இரவு தூங்கும் வரை யாரிடமாவது தற்பெருமைகளை பேச வேண்டும். இதுதான் அவர்கள் குறிக்கோள். சிலரால் சமூகத்தில் பலர் பலியாவார்கள். தன்னை பற்றி பிறர் என்ன நினைப்பார்கள் என்று கொஞ்சம் கூட யோசிப்பது கிடையாது. இவரிடம் புது நபர் யாரேனும் 5 நிமிடம் பேசினால் தற்பெருமை உடையவர் என புரிந்து விடுவார்கள். இரண்டாவது தடவை பேசாது நழுவி விடுவார்கள். போலீஸ்காரனுக்கே பயப்படாதவர்கள் இவரை பார்த்து பயந்து ஓட வைக்கும் ஆற்றல் மிக்கவர்கள். சிலர் தன்னை பற்றி மணிக்கூர் கணக்காக பெருமை அடிப்பார்கள். எல்லாவற்றிலும் அவர்கள் மேலானவர்கள் போல பயத்தை பற்றி பேசினால் அவர்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாதது போலவும் வீரத்துடன் பேசுவார்கள். இவர்கள் குட்டி பாம்பை பார்த்து குட்டி கர்ணம் அடிப்பவர்கள் என்று அவர்களுக்கு மட்டும் தெரியும். சாதனைகளை பற்றி பேசினால் அவர்கள் வாழ்க்கையே சாதனை என்று பேசி மற்றவர்களுக்கு வேதனையை கொடுப்பார்கள். ஆரம்ப பேச்சில் சாதாரணமாக மற்றோர் போகும் பாதையில் பேசி நுழைந்து ஒரு இடத்தை பிடித்துவிட்டு தன் காரியத்தை விமரிசையாக காட்டுவார்கள். தன் பாட்டானார் பல வித்தைகள் புரிந்தவர் எனவும் இவர் அப்பா பல வீர சாகசங்களையும் அதிசயங்களையும் செய்துள்ளார்கள் என்றும் பெருமையடிப்பார்கள். இவ்வாறு தற்பெருமை கொள்பவரை சமூகத்தில் பலர் கண்டுகொண்டு இவர்களை பற்றி இழிவாக பரிகாசம் செய்வார்கள். பொதுவாக இவர்களுக்கு பிறருடைய மனநிலை அறியும் சக்தி குறைவு. தன்னை பற்றி பிறர் தாழ்வாக எடை போடுவார்கள் என்று கூட சிந்திக்க தெரியாது.